அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தெய்வ சக்தி நிறைந்தவர்களா அப்படின்றதுக்கு ஒரு 7 அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கோவிலுக்கு போன உடனே நாம் நிறைய ஸ்தலங்களை வந்து பயணிப்போம். அப்படி சில கோயில்களுக்கு போன உடனே நமக்கே தெரியாமல் கண்ணுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு அழுகை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எந்த விதமான ஒரு வேண்டுதலும் வேண்டியிருக்க மாட்டோம். நம்ம மனசில் கஷ்டமும் இருக்காது. ரொம்ப இயல்பாக போயிட்டு ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை இறைவன் வந்து ஒரு பல்லாக்கில் வந்து தூக்கிட்டு வருவாங்க. அப்படி அந்த இறைவனை பார்க்கும் பொழுது நம்ம கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கும். இது ஒரு விதமான அறிகுறி. அதுக்கப்புறம் நம்ம கோவில்லையோ அல்லது வீட்லேயோ நம்ம வந்து தியானம் செய்யும் பொழுது ஒரு விதமான நறுமணம் வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த நறுமணம் நமக்கு மட்டும்தான் வரும். அருகில் யார்கிட்டயாச்சும் கேட்டோம்னா அவங்களுக்கு வந்து இல்லையே எனக்கெல்லாம் வரலையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அருகில் யாருமே எந்த வாசனை திரவியமும் கூட பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு வாசனை உங்களுக்கு மட்டுமே வரும். இதுவும் ஒரு விதமான வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிகுறியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆன்மீகம், இந்த மாதிரி ஒரு இறைவன் இப்படின்னு யாராச்சும் பேசுனாங்கன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது உங்களையே மறந்து ரொம்ப நேரம் அதுலேயே லயிச்சு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. என்னடா டைம் போனதே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் எல்லாமே மறந்துடுவீங்க. உங்கள் மனசில் அது ஒன்று தான் இருக்கும், இறைவன், ஓ இன்னும் இப்படிலாம் இருக்கா இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நாட்டம் வந்து உங்களை அப்படியே ஒரே ஒரு ஃபோக்கஸாக அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கும். யார் என்ன இறைவனை பற்றி பேசினாலும் அந்த இடத்துல வந்து நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களும் உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். இதுவும் ஒரு விதமான அறிகுறி. அதுக்கப்புறம் ஒரு விலங்குகள், பறவைகள், இப்படி அனைத்து விதமான ஜீவராசிகளுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து ஒரு அன்பு இருக்கும். அதாவது சாப்பாடு போடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அது கூட நான் ரொம்ப ஜாலியாக விளாடுவீங்க, கொஞ்சிப்பீங்க. இந்த மாதிரி மனிதர்களை தாண்டி ஒரு எல்லா உயிர்கள் மேலேயும் ஒரு இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அன்புன்றது வரும். இது யாருமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க கூட மாட்டாங்க. அதாவது சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதுவும் ஒரு விதமான ஒரு அறிகுறி. அதுக்கப்புறம் நீங்கள் யார் கூடயாச்சும் போயிட்டு பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் பேசினாலே அவங்க வந்து உங்கள் கூட வந்து பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசும்பொழுதே அவங்க மனம் வந்து ரொம்பவே நிறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு கூட உங்ககிட்ட வரமாட்டாங்க. சும்மா ஒரு 5 நிமிஷம் உங்ககிட்ட பேசினாலே நம்ம வந்து ஒரு மன நிறைவாக ஃபீல் பண்ணலாம் அப்படின்றதுக்காகவே உங்களை வந்து தேடி வந்து நிறைய பேர் வந்து பேச வந்து உங்கள் கூட ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இயற்கையிலே அந்த மாதிரி ஒரு ஹீல் பண்ணுற தன்மையாக வந்து இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு இயல்பாக சாதாரணமாக தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களோட பேச்சை கேட்குறதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. இதுவும் ஒரு விதமான அறிகுறி. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது ஒரு இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன்லாம் உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்காக வரும். ஒரு விஷயம் பார்த்தாலே புரிஞ்சிரும், இப்படி தான் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு முன்னவே தெரிஞ்சிரும். அதை வந்து நீங்கள் முன்னவே சொல்லிடுவீங்க. அதாவது உங்கள் கூட இருக்கவங்ககிட்டலாம் சொல்லிடுவீங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்க போகுதுன்ற மாதிரி. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் அந்த விஷயமும் நடக்கும். அதாவது நடக்க போகிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே அதை வந்து அந்த ஒரு இயற்கையோடு நீங்கள் கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். அதுக்கப்புறம் அதிகாலை பொழுது அந்த 3 மணிலேருந்து ஒரு 5:30 மணி பொழுது வரைக்கும் உங்களை யாரோ வந்து எழுப்புற மாதிரியே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு தூக்கமே வராது. நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து நீங்கள் இப்போ சட்டு தியானம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கும், ரொம்ப நாள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒன்று வந்து உங்களை இயக்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 7 அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் வந்து தெய்வ சக்தி நிறைந்தவர்கள் அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு பொருளாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஆன்மீக பயணம் இப்படின்னு வரும்பொழுது நமக்கு வந்து எப்படி வந்து போய்கிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் வரும். இந்த மாதிரி வந்து நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணும் பொழுது அந்த ஒரு அனுபவம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கும். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு அனுபவம் நடக்கும், அது இன்னைக்கு நடந்தது அனுபவம்னே நமக்கு தெரியாது. இன்னொரு 4 வருஷம் கழிச்சு போய் பார்க்கும் பொழுது தான் தெரியும், அடடா அன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்ததில் அதை வந்து நம்ம அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா புரியும். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும் பொழுது நம்ம மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக இருக்கும். ஆன்மீக பயணம் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போகும். அந்த 7 அறிகுறிகள் என்னன்றதை இப்போ நம்ம சிம்பிளாக பார்த்துடலாம். கோவிலுக்கு போன உடனே அழுகை வரும். அதுக்கப்புறம் தியானம் செய்யும் பொழுது ஒரு விதமான நறுமணம் வீசும். இறைவனை பற்றி யாருன்னா பேசினா அதை நீங்கள் போய் அந்த இடத்துல உட்காந்து கேட்பீங்க, ரொம்பவே வந்து ஆர்வமாக கேட்பீங்க, அனைத்து விஷயத்தையும் மறந்து. நாலாவது, அனைத்து ஜீவராசிகள் கூடயும் நீங்கள் வந்து ரொம்பவே ஒரு இயல்பாகவே ஒரு அன்பாக இருப்பீங்க. அஞ்சாவது, உங்களுக்குள்ள வந்து ஒரு இன்ட்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும், இப்படி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதிகாலை பொழுது 3லேருந்து ஒரு 5:30 மணி வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே வராது, யாரோ வந்து எழுப்புற மாதிரி வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு உணர்வு வந்து வரும். ஏழாவது, நீங்கள் பேசினாலே அதை வந்து மக்கள் வந்து கேட்க வந்து ஆசைப்படுவாங்க. ஒரு எப்பவுமே வந்து உங்க கூட ஒரு 5 நிமிஷம் பேசினாலே போதும் அப்படின்ற ஒரு மனநிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இந்த ஒரு 7 அறிகுறிகள் இருந்துன்னா நீங்களும் தெய்வ சக்தி நிறைந்தவர்கள் தான். இதில் உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் இருக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நன்றி.